விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளிக்கிழமை. என்னம்மா
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை கிடையாது, திங்கக்கிழமை.
திங்கக்கிழமை இல்ல, செவ்வாய்க்கிழமை.
ஓ ஆமா, எனக்கு வேற அது மண்டையிலே
ஐயோ, உன்கிட்ட பேசிட்டு திரிய வெடிய தள்ளிட்டேன்.
நல்லா வைங்க.
ஏம்மா வாங்க மருமகளே, விளக்கேத்து சாமி.
ஆண்டி நான் பூ வச்சுட்டு இருக்கேன்.
பூ கோலம் போடுறியா?
ஆமா பாருங்க, இங்க பாருங்க.
என்னம்மா பொங்கலுக்கு பூவெல்லாம் அது வந்து இதுக்கு தானே பண்ணுவாங்க.
ஓணத்துக்கு தான் போடுவாங்க இல்லைன்னு சொல்லி இருந்தாலும் நம்ம வீட்டுல எல்லாம் சாமி சம்பிரதாயம் எல்லாம் நடக்கும் போது சகல பூ அலங்காரம் எல்லாம் நடக்குது.
ஓ ஓ இந்த வருஷம் ஓணம் கொண்டாடலன்ட்டு நீ பூ கோலம் போட்டுக்கிட்டு இருக்கிற, என்ன ஒரு கொடுமை.
விடாமலே
சரி, யாருதான் குத்து விளக்கு ஏத்துறது? வா சாமி வா,
என்ன உங்க பொண்ணை ஏத்த சொல்லுங்க.
பெரியம்மா
சஜானா வாமா, சுனேனா வா, குத்து விளக்கு ஏத்துங்க பாக்கலாம். அப்படியே வாமா,
குத்து விளக்கு
மங்களகரமா வந்திருக்காடி அம்மா.
கொஞ்ச நாள்
இங்க ஒரு ஆள் அங்க ஒரு ஆள் போங்க, விளக்கு ஏத்திட்டு சாமி கும்பிட்டு பொங்க பானை உல வைங்க.
சத்தியமா நான் சொல்றேன்.
நீங்க வைக்கிற ஒலையில என்னாலும் நம்ம வீட்டுல நல்லா பொங்க பானை பொங்குற மாதிரி செல்வ செழிப்பா பொங்கல் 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 பொங்கலோ
பால் பொங்க பொங்கும் போதுதான் கொஞ்சம் கொலா போடணும்.
பால் பானை பொங்குற மாதிரி எல்லா எல்லாமே பொங்கி வழிகிட்டோம்.
பால் ஊத்துனா தான் ஆண்டி பொங்கும், பச்சை தண்ணி எப்படி பொங்கும்?
அது என்ன பொங்கல்?
வெங்காய பச்சடி தின்னு விரல சப்பையில.
ஏ சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க, இங்க என்னமோ வெங்காய பச்சடி வேலைய விரல சுப்ப இல்லைன்னு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
நீங்க பாட்டுக்கு ஒரு பக்கெட் பொங்கல் வைங்க, நாங்க பாட்டு ஒரு பக்கெட் ரீல்ஸ் எடுக்கிறோம். இந்த இந்தியாவில சுதந்திரமா இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு இது கூட சுதந்திரம் இல்லைன்னா எப்படி?
ஒரு ரீல்ஸ் பண்ணுங்கம்மா, சாமி கும்பிடுவோம், சாமி கும்பிட்டுட்டு அப்புறமா ரீல்ஸ் பண்ணுங்க.
உலகமே ரீல்ஸ்ல தான் போய்கிட்டு இருக்கு. நாங்க ரீல்ஸ் தான் எங்களுக்கு
ம்
ரீல்ஸ் ராணிகள்
ஃபர்ஸ்ட், பொங்கல் தான் நெக்ஸ்ட். நீ எடு.
ரீல்ஸ் தான் ஃபர்ஸ்ட், பொங்கல் நெக்ஸ்டா? சோ இந்த மாதிரி ரீல்ஸ் பைத்தியம்லாம் திருத்த முடியாதும்மா. பாட்டி என்ன பாட்டி பண்றீங்க?
பத்து மணி
எங்க பாரு, எங்க வீட்டு கிளவி மாதிரி அரிசி புடச்சுக்கிட்டு இருக்கிறா. ஏண்டி இந்த சின்ன வயசுல எதுக்குடி இந்த பாட்டித்தனமான வேலைகள்லாம்? வயசானவளே நான் அப்படியெல்லாம் பண்றது இல்ல. போதும் சாமி புடைச்சது, அரிசி பறந்துற போகுது. சரி, அடுப்பு பத்த வைக்க போறேன், எல்லாம் குழம்ப போடுங்கம்மா. யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் இந்த ஆலினால் அனுஷியாவின் அன்பான பொங்கலோ பொங்கல், தை பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். ஸோ அட இப்பதான் நாங்க பொங்க வைக்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நிறைய ஃபன்னானது இருக்கு, நகைச்சுவை இருக்குது, திகைச்சுவை இருக்குது. யாரு நகைக்கிறாங்க யாரு திகைக்கிறாங்கன்னே தெரியாது.
யாரு தவிக்கிறாங்கன்னு தெரியாதுங்க.
உன் பங்குக்கு கொஞ்சம் கடிக்கிறியாமா பார்த்து. உம்
ஏழுமலையான் கோவில்ல பத்தி எரியுற மாதிரி எரியுது இந்த தீபம்.
ஏய், அண்ணாமலையார் கோயில்.
அண்ணாமலையார் தீபம். அண்ணாமலையார் தீபம்.
ஏழுமலையா கோயில்ல எங்கம்மா அப்படி தீபம் எரியுது?
அண்ணாமலையார் கோயில்.
சோ
பொறுமையா இருமா செல்லோ.
அது திரி ரொம்ப பத்திக்கிச்சு, அதனால உள்ள தள்ளலாம்.
ஆஹ் பத்திக்கிச்சா? உனக்கு பத்திக்கிற மாதிரி அந்த விளக்குக்கும் பத்திக்கும்.
போதுமா, நீ நீ பேசுனீங்கன்னா எனக்கு பயமா இருக்கு.
அப்படி பொத்தி பொத்தி வைக்காதம்மா அச்சலவ.
அப்படி பொத்தி பொத்தி வைக்கலன்னா வேற மாதிரி போய் முடிஞ்சிடும். பேசாதம்மா.
ஏம்மா இன்னைக்குள்ள பொங்க பானை பொங்கிருமா?
அதானே பொங்கிடு பொங்கிடு.
முடியலன்னா கேஸ் எடுத்து வச்சு கொண்டாந்து வைக்க, பொங்கும் போது வச்சுக்கலாம்.
ஐயோ ரொம்ப பத்திக்கிச்சு வேற விடு.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதம்மா. நீ மைண்ட் வாய்ஸ்ன்னு சொல்லி வெளியே அப்படியே பேசுறியே.
ஏங்க ஆயா நான் பேசுறது தப்பா?
சரிம்மா சரிம்மா, பேசாத.
பாத்துங்க ஆயா, பண்ணாட
ஐயோ
நான் பத்தினி, இது நெருப்பு சொல்லிடுச்சு என்கிட்ட.
புடிச்சா
நீ நிறைய பத்து
உங்களை பத்தி இருக்கும் நேரம். கொஞ்ச நேரம் நின்றுட்டீங்கன்னா உங்களோட சேர்ந்து பத்தி.
நீ பத்தினி இதம்மா, தினம் தினம் பத்திரி இல்ல, அதனால நீ பத்தினி தான்.
பத்தினியா
இல்லம்மா, தினம் தினம் கவர் கற்பூரம் மாதிரி கப்புன்னு பத்திக்கிறியே, அதனால பத்தினின்ற.
ஆஹ் ஆமா, நான் அந்த மாதிரிதான் கொஞ்சம் கற்பூரம்.
நீங்க கற்பூரமா?
இல்ல, அங்க பேசு.
நீ பேசாத, நீ பேசாத.
இங்க பாரு, இது தூசியா பறக்குது.
பாடு, உனக்கு பாட்டு தெரியல.
ஐயோ, பொங்கலுக்கெல்லாம் என்ன கும்பிட்டு பாரு.
தன்னானே நானே தானே பாடுவீங்க, பாடு.
அந்த கவர் எல்லாம் உள்ள போட்டு.
நானே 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 பச்சரிசி பொங்கலது பாடே நானே.
நான்
போங்க போங்க.
போமா?
Okay aunty.
பச்சரிசி வேகுதடி பால் பொங்க பொங்க நம்ம பாடு பொங்க பொங்க.
அம்மா
ஐயோ சாமி, அடுப்புல தள்ளி விட்டுறாத, பால் பொங்க வேற இருக்குது அப்படி.
அம்மா மூத்த மருமக சீர் வாங்க போனா, சின்ன மருமக வீட்லயே இருக்காளே.
ஐயோ இந்த மாகாவாளி கதை உனக்கு தெரியாதா? இவ முறையா வந்து இருந்திருந்தா போயிருந்திருப்பா. இவதான் முறைய தவறி படியேறி வந்தவளாச்சே, இவ எப்படி பொங்க பானை வாங்க போயிருப்பா அம்மா வீட்டுக்கு?
அத்தை உங்களை பத்தி ஆயா நீங்க ஓடி வந்துட்டீங்களாமே, எவ்வளவு தூரத்துல ஓடி வாங்க.
கேட்டுதான் இருந்த சாமி.
என்
அரைச்சி பெருசாடி முறையா சொல்ற போன்னு மறுபடியும் என்னை மனசாக்கப்படுத்துமனே. நல்ல நாள் கெட்ட நாள் எல்லாம் அலைவி வாங்க பக்கா. எப்ப பாரு என்னை எப்ப என்னை நோகடிக்கணும்னே குடும்பம் காத்துக்கிட்டு கிடக்கிறது.
உன் புருஷன் கூப்பிடறான போ.
ஏய் போக சொன்னி தழைச்சது.
அடி பாவிங்களா, எங்க சின்னத்தை போட்ட கோலம் இப்படி போச்சடி. அவ வாழ்க்கை அலங்கோலமா போன மாதிரி கோலமா எந்த பாவி கண்ணு பட்டுச்சோ நாசமா போவ. சி அத்தை, உங்க கோலம் பாருங்க அத்தை, அலங்கோலமா போச்சு. என்ன ஆச்சு அத்தை?
இங்க வா. என்ன நே நாலும் கிழமையில நம்ம நாசமா போக அப்படி இப்படி கெட்ட வார்த்தையெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேனா இல்லையா?
ஐயோ ஐயோ, எங்க அத்தை போட்ட கோலங்க ஐயா போச்சே நாசமா அவ வாழ்க்கை போன மாரி.
ஆஹ் நீ என்னத்தான் அவன் வாழ்க்கை போ போயிருச்சுன்னு நீ வந்து கண்டுட்டு இப்படி சொல்ற?
அவ எங்கிருந்து இஷ்டம் ஓடின்னு வந்தவ இங்க இருந்து இந்த கோலத்தை போட்டா அதே மாதிரி கோலமும் நாசமா போச்சுன்னா பண்றதுக்கு அத்தை, எங்க அத்தை போட்ட கோலம் போச்சே.
ஐயா ம் அத்தை குழம்பு போச்சுன்னு போய் மூளையில முடங்கி கிடப்போம்.
ஐயோ ஐயோ ஐயோ, இதுல யாரு கேப்பாடி அம்மா?
உன் புருஷனை கூட கேக்குறது.
கீழே போய் ஊத்து.
கை தட்டுறது சத்தம் கேட்காம தட்ட சத்தம் கேட்காம தட்டுறாளுங்களாமா? அவ்வளவு ஒரு இதா ஓடுகாலியா?
ஏடி ஓடுகாலி, என்ன உனக்கு வாயு?
யார பார்த்து ஓடுகாலிங்கிற?
நீ தாண்டி ஓடுகாலி. பொங்கல் சீருக்கு போலியாடி இங்க வந்திருக்க?
ஏன்டி நான் ஓடு நான் பொங்க சீர் போடல, என் புருஷன் எல்லாம் கொடுத்து அனுப்புறேன். நான் எங்க எங்க அம்மா வீட்டுக்கு போக வேண்டிய நிலைமை வரல.
ம் சரி,
ஆஹ் ரொம்ப கொடுத்து
சரியா?
அப்படி.
நீ உன் குழந்தைங்க பாவாடை சட்டை போட்டிருக்க, அதை வாங்கி நீ போட்டுக்கிட்டு உனக்கு என்னடி
அனுப்புவான்.
எங்க அம்மா இதாண்டி பொங்கலுக்கு சீர் வாங்கி கொடுத்தாங்க.
பொங்கல்? உங்க அம்மாவே வாங்கி தந்தா கூட இந்த மானம் கெட்ட பொழப்பு உனக்கு உனக்கு எதுக்கடி இது?
எனக்கு இந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கு, நான் போட்டிருக்கேன்டி. நீ அதெல்லாம் பேசக்கூடாது.
ஊமான போதா எங்கமான போதா ரோட்ல போய் பாருடி.
தாய் பிள்ளைங்கள ஒண்ணு சொன்ன மாதிரி பேசுறதுக்கு பாரு, மூஞ்சிகளே மோகர கட்டைங்களு
என்னடி உங்களுக்கு இப்ப பஞ்சாயத்து நாலு கிழமையில?
நாங்க மூணு பேரும் இதை போடணும்
பாருங்க என்ன பொருளி பேசுறது.
பாவாடை சட்டை போடுறேன்.
வந்துட்டுமா, அதுக்கு இந்த அம்மாவுக்கு பிடிக்கலையா.
ஆ
கண்ணு போற கம்மியங்களை வந்து பொருளி பேசு.
ஏமா காளி, அவதான் என் மூளை வளர்ச்சிக்கு பாதிக்கப்பட்ட பொண்ணுன்னு தெரியாதா?
மூளை வளர்ச்சி என்ன இப்படி? அதான் டீச்சர் வந்திருக்காங்க. டீச்சர் டீச்சர் அம்மா,
டீச்சர் டீச்சர் வாங்க பொங்க
சொல்லுங்கம்மா,
நீ
வைக்க போறோம்.
பொங்கல் எப்படி போயிட்டு இருக்கு?
பால்வாடி இல்லைன்னு தான் என்னை தேடி வந்துட்டீங்க பாருங்க.
ஆமாம்மா, நல்லா பொங்கல் கொண்டாடுங்க.
பொங்கல் சாப்பிடவே வந்துட்டீங்களா?
ஆமாம்மா.
சிரிப்பு எப்படியா பெருசா இருக்கு.
என்னவா happy Pongal, happy Pongal, happy Pongal.
Happy Pongal, happy Pongal, happy Pongal, happy Pongal, happy Pongal, happy Pongal.
Happy Pongal teacher.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
உங்க பங்குக்கு கொஞ்சம் பொங்க வைங்க பாக்கலாம், அடுப்பே எரிய மாட்டேங்குது.
வாங்க.
நீங்க எத்தனையோ வீட்டுல பொங்க வச்சிருப்பீங்க.
இனி எங்க வீட்டுல பொங்க வைங்க போங்க.
ஏமா எத்தனை வீட்டுல மாமா பொங்க வச்சிருக்கியா?
அதை விட ஸ்பெஷலா இருக்கணும் இந்த பொங்கல். வைங்க.
நீங்க பொங்க வச்ச பொங்கல்ல
ஏமா பொங்க பானை பொங்குற மாதிரி இருக்கு, பார்த்து நின்னுங்க, என் கோட்டை விட்டுறாதீங்க.
இதேதான் சொல்றீங்க ஏழு மணி நேரமா ஒன்னுத்தையும் பொங்கன்னு பாடு காணும்.
இன்னும் நாங்க பொங்கல் சாப்பிட்டப்பா.
ஆமா
பொங்கலுக்கு அவசரப்படக்கூடாது சாமி, அது பொறுமையா தான் பொங்கி வரும்.
சீக்கிரம் பொங்கி தொலையா.
அப்படி சொல்லக்கூடாது. இங்க வா.
அவசரத்துக்கு பொங்குறதுக்கு இது என்ன இதா?
சீக்கிரம் பொங்கல் சோறு கொடுங்கம்மா.
உக்காந்து அடுப்பு எரிச்சா பரவாயில்ல, இவன் புள்ள கஷ்டப்பட்டு அடுப்பு எரிக்குது, இப்பதான் ஏதோ பொங்குற மாதிரி இருக்கு.
பொங்கல் சோறு கொடு.
பாட்டி பால் ஊத்துனீங்களா இல்லையா?
பால்லாம் ஊத்தக்கூடாது,
பால் எங்க ஊத்துனது? பச்சை தண்ணியில ஊத்திருக்கு.
பச்சை தண்ணி ஊத்துனா எப்படி பொங்க? பால் கொஞ்சம் ஊத்தணுமா இல்லையா?
கம்பெனி லாஸ்ட்ல ஓடிக்கிட்டு இருக்குதுமா, அதனால பால் வாங்க காசு எல்லாம் அதனால வச்சு விட்டாச்சு, பொங்கட்டும்.
அப்ப பொங்கலையே வச்சுக்கிட்டு போ, கடையில வாங்கிட்டு வந்த பால
அடக்கடவுளே, பச்சை தண்ணியை ஊத்திதான் இவ்வளவு நேரம் எரிச்சிட்டு இருந்தீங்களா?
பச்சை தண்ணியா
ஏம்மா பச்சை தண்ணி பச்சை
விடுங்கடி, போல வரதை ஏண்டி எடுத்துட்டு வரீங்க?
இங்க பாரு, நாங்க வந்து பச்சை வாழை மட்டையிலேயே அடுப்பு எரிப்போம், பச்சை தண்ணியவே பொங்க வைப்போம்.
பாக்கலாம் பாக்கலாம்.
அப்ப பச்சை தண்ணியில டீ போட்டு கொடுங்க.
பச்சை
அதான் வரச்சா போட்டு கொடுத்தமே.
இப்ப இதுல பா வெள்ளையா இருக்குல்ல, இதுல போட்டு கொடுங்க.
வெள்ளையெல்லாம் இல்ல, அப்ப பவுடர் கலந்து விட்டுருவோம். பொங்க போது பொங்க போது பொங்குது பொங்குது பால் பொங்குது பார்த்து சொல்லடியோ.
பொங்க மாட்டேங்குது.
எனக்கு பார்த்து பொங்கி இருக்குமா, ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம்.
நம்ம வீடு என்னைக்குமே சந்தோஷமா இருக்கணும்னு இந்த பொங்கல்
நானே கும்பிடுங்க.
ஆமா,
நிரூபிச்சிருச்சுமா. எல்லாரும் எடுத்து பொட்டு வச்சுக்கோங்க.
நம்ம வீடியோ பாக்குறவங்களும் நல்ல மன நிறைவோட சந்தோஷமா இருப்பாங்கம்மா. எல்லாத்துக்கும் சேர்த்து நாங்க பொங்க வச்சுட்டோம்.
ஏ போட்டு
வாழ்க வளமுடன். வாங்க அரிசி போடலாம்.
இந்த போ போய்.
மா தாயே சமயபுரத்தாளே மகமாய் வாமா.
போடுங்க. எல்லாரும் போடுங்க. ஒரு கையில தான் போட முடியும், ரெண்டு கையில போட முடியும்.
என் பொண்ணு மருமக பேத்திங்க எல்லாரும் போடுங்க.
அப்பா பார்த்தாலும் சோறு சோறு சோறு, அவ தொண்டை சோறு குத்து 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 குத்துரும் போல.
பஜாரியம்மா இவ பஜாரி.
அடுப்ப பத்த வை.
வாயினா வாய், உங்க வீட்டு எங்க வீட்டு வாய் இல்ல, அந்த மாதிரி வாய்.
பாரு, அடுப்பு கூட ஏறில உனக்கு பொங்கல் வைக்கிறாங்களாம். பொங்கல் எந்த ஊர்ல ஏறியாத அடுப்புல பொங்கல் வைக்கிறாங்க தெரியல.
இங்க எது இருக்கா உன் கண்ணுக்கு தெரியுதே என்ன?
எங்க ஏறிது
ம் நீ தான் பத்த வச்சு விடு. உனக்கு தான் பத்த வைக்கிறது ரொம்ப பிடிக்குமே.
எம்மா? ஒண்ணு மாரி எத்தனை வீடு கொடுத்தனா பத்த தெரியல. இந்த அடுப்ப பத்த வை பத்த வை எத்தனை குடும்பத்தடி நான் பத்த வச்சேன் சொல்லுடி பாக்கலாம்.
எத்தனை வீட்டுல பத்த வச்ச எத்தனை வீட்டுல பத்த வச்சு நான் சொல்லவா? நான் சொல்லவா? எத்தனை வீட பத்த வச்சு நான் சொல்லவா? அத்தனை வீடு இங்க வந்து சொல்லுவோம்.
ஐயோ ஐயோ, ஆ எந்த வீடு வந்து சொல்லுனா
எங்க அண்ணன் அத்தனை இதையும் சொல்லுவோம். புரியுதா? பம்பாய்க்காரனோட அந்த பம்பு செட்டுக்குள்ள படுத்திருந்த போது பாம்பு வந்துச்சுன்னு ஓடுனியே, அப்ப தெரியும் நீ எத்தனை குடும்பத்தை கெடுத்தேன்னு.
யான் நீ எப்படி வந்து நான் படுக்கும் போது வேலைக்கு போச்ச?
அங்கதான் ஊரே பார்த்துச்சு. அதை நான் மட்டும் தான் பார்த்தேனா?
எந்த ஊரு வந்து பாத்துச்சு?
நீ எந்த ஊர்ல படுத்திருந்தே அந்த ஊர் தான் வந்து பார்த்துச்சு.
நான் எந்த ஊர்ல பார்த்திருந்தீ?
போங்கடி. மாட்டு பொங்கலுக்கெல்லாம் மாட்டை விட்டுட்டு இருவாங்க, எல்லாம் வந்து மேய்ச்சிட்டு போயிரும்.
இதே ஒரு மாடு, இதுக்கு ஒரு மாடா?
ஆஹ் மாட்டு பொங்கல் தான் பேரு. இங்க ஒரு மாடு கூட கட்டி இது மாட்டு யாரடி
அதான் நீ இருக்கிறிய, இதுக்கு மேல உனக்கு மேல ஒரு மாடு.
இது மாட்டு பொங்கல் கிடையாது, மாடு.
மாடுன்ற?
இது மாட்டு பொங்கல் கிடையாது, நம்ம சூரியன் பொங்கல்.
எங்க சூரியனை காட்டு அந்த பொங்கல் எங்க
அதான் காலையில் உதிச்சிருக்காங்க.
அக்னிதான் சூரியன்,
உள்ள பேப்பர் பேப்பரா தொங்குது சூரியனை தொங்குதுல.
இது கீழே இருக்குது பாரு கண்ணு.
அக்னி அக்னி தான் சூரியன், அக்னி சாட்சி.
அக்குனியா சூரியன்?
ஆமா.
அம்மா வீடக்காரம்மா, அந்த சூரியனை கொஞ்சம் காட்டுமா?
நல்லா புரிஞ்சுப்பா.
ஐயோ நாடி அம்மா, சூரியனை கீ கீ கீன்னு கீச்சுக்கிறாங்க.
ஏத்த இந்த பிஞ்சுகிட்ட எல்லாம் அசிங்கப்படுறதுக்கு ஆச்சி வாய் மூடு.
என் மூஞ்சி கருகு போச்சுடி அம்மா. ஏய் வாய மூடி.
ஏய், உன் மண்டைய தூக்கி அடுப்புல தெரிஞ்சுக்கோ, என்ன பேசிருந்தேனா?
ஆமா, ஏய் ஏன் மண்டைய தூக்கி நீ உள்ள வைப்பியாடி?
ஆமாடி.
ஏத்த இந்த பிஞ்சுகிட்ட எல்லாம் அவமானப்படுறதுக்கு சில வாடகைக்குன்னா ஒரு மாட்டை புடிச்சு கொண்டாந்து நிறுத்திருக்குமா? நிறுத்திருக்க கூடாதா நீங்க?
அதுதான் பாரு சாமி, யாராவது வாடகைக்கு மாடு தராங்களான்னு போய் பாத்துட்டு வா.
ஆமா, உங்களுக்கு போன உடனே மாடு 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 திறக்கிறாங்களா?
கரும்பு தான் தருவாங்க, மாடு வருவாங்க.
இல்ல உங்க அப்பா வீட்டுல போய் நாலு மாடை புடிச்சிட்டு வா, போ.
பார்த்தா இவ ஆவுன்னா எங்கிட்ட கேள்வி கேட்கறக்கே வருவா இவ.
ஆமா. ஏய் இருடி, நீ நாடி வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்த நீயே ஓடுகாலி.
அடி ஏண்டி என்ன
வீட்டுல இருந்து ஒரு மாடு எத்தனை வேணா எடுத்துன்னு வர மாட்டேன். எல்லாம் என் மேல ஏறி ஏறி இறங்கு நீ சொல்றியாடி? போய் மாடு புடிச்சிருவாடி போடி. ஆமா
எதுக்குடி வாய கொடுத்து எதையோ புண்ணாக்கிக்கிற? அவகிட்ட பேச முடியுதா? எம்மா பஜாரி இங்க வா கொஞ்சம். இந்த வாயெல்லாம் பெரியவங்களை வந்து மரியாதையா
ஒண்ணு சொல்ல
நாங்க ஆண்டி ஆண்டி அவ பேசுறா பாருங்க ஆண்டி.
பேசணும்னு சொல்லி கொடுத்துருக்கேனா இல்லையா?
ஊர்ல கண்ட கதை நடக்காத கதை நடந்த கதைலாம் சொல்றேன் ஆண்டி.
இப்பதான் மரியாதை பேசிருக்காங்க. அதான்
நான் என்ன ஆண்டி பண்றது?
சாமி விளையாட்டா எடுத்துக்கிறவங்க எடுத்துக்குவாங்க, ஒவ்வொருத்தங்க சீரியஸ் ஆயிருவாங்க.
ஆமா ஆண்டி, ஆமாங்க ஆண்டி,
அதனால மரியாதையா பேசணும்.
சரிங்க ஆண்டி.
நான் ஆன்ட்டி இல்ல, உனக்கு பாட்டி.
ஐயோ ஆண்டிய பாட்டின்னா இந்த ஆண்டிய பாட்டி ஆக்கணும் ஒரே முட்டமா. என்ன பண்ற?
ஆண்டி மாடு ரெடி ஆயிடுச்சு.
ஆமா
ஏண்டி அவ கையப்படுறது அவ வாயை கட்டியிருந்தா கூட அமைதியா இருக்கும்.
ஆமா. ஏன் என் வாய சும்மா இருக்குது? லாஸ்ட்ல போட்டு ஒட்டிங்கடி என் வாய. ஆன்னு கொஞ்சம் ஒட்டுங்கடி.
எடுத்துட்டு வாடி அந்த பசைய.
கோணுசி வச்சுதான் தைக்கணும்.
இல்ல மாட்டுக்கு இருந்தது
ஆமா, முதல்ல உன் வாயை தானே
ஓ
கையை கட்டுவாங்க
தைக்கணும்.
வாயை தைக்கணும், உந்தையும்
ஐயோ
மூக்கண கயிறு கட்டுங்க.
தைக்கணும்.
ஆமா, உன் தானே தைக்கணும்.
கொண்டாந்து உன்னை தேடிதான் அடங்க வேண்டியது.
போதும், இந்த போட்டோ எடு.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
பாடல.
தை பிறந்தா வழி பிறக்கும்.
பையும் பிறந்துருச்சு, எல்லாத்துக்கும் நல்லபடியா வழியும் பிறக்கட்டும். சமயம் பார்த்தா எல்லாத்தையும் நல்லா வைக்கட்டும்மா.
தங்கமே தங்கம்.
எல்லாம் பூசிட்டீங்களா?
இல்லைங்க ஐயா, நான் இருக்கிறேன்.
ஆ.
கோவிந்தா
வலிக்காதடா அப்படி
கோவிந்தா நேரம் சூடு வச்சிருப்பாரு உனக்கு.
அதேதான்.
கவுடியா ஆளர் பார்த்தா அதுக்காட்டி எல்லாரும் ஏழரை போட்டுறீங்களே.
பூசிட்டீங்களா?
கோவிந்தா நேரம் உனக்கு சூடு போட்டிருப்பாரு
சூடு அழகு சூடு போட்டிருப்பானே உங்க மாப்பிள்ள.
ஏழுமலை வாசா வெங்கடரமணா கோவிந்தா கோவிந்தா.
கையில.
எல்லாத்துக்கும் சார்பா நாங்க வீட்டுல பொங்கல் வச்சு நல்லபடியா பொங்கல் பொங்கி எல்லாம் பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணிட்டோம். ஸோ நம்ம வீட்டு பிள்ளைங்க எல்லாம் உங்களுக்கு பொங்கல் விஷ் பண்றாங்களாமா, பண்ணுங்கம்மா.
அனைவருக்கும் தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இந்த பொங்கல் நாளதுமா உங்க வாழ்க்கையில இன்னும் நல்லபடியா மேலும் மேலும் நல்லா இருக்கணும்னு சொல்லி எல்லாம் உள்ள இறைவனை வேண்டிக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
லைக் பண்ணுங்கள்,
ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye.